வணக்கம் நண்பர்களே, நலமே நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக தகவல் பார்ப்போம். எல்லோருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கேட்டு பாருங்கள், கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம கோயிலுக்கு போகும்போது கோயில் வாயில் முதன்மை வ வழியாக நம்ம உள்ளே போகணும். அதாவது சாமி எந்த திசையை நோக்கி பார்க்குறாங்களோ அந்த திசை நோக்கி தான் நம்ம உள்ளே போகணும். அதான் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் தானம் தர்மம் பண்ணணுன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வாசலில் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் கொடுக்கணுன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. சாமியை கும்பிட்டுட்டு வந்து அந்த மாதிரி தர்மம் பண்ணக்கூடாது. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தானம் தர்மம் பண்ணிடணும். அதே போல் வந்து குளத்துல நீங்கள் வந்து நிறைய பேர் நேராக போய் குளத்தை காலில் அலம்பிட்டு டக்கு டக்குன்னு தண்ணி தெளித்து வந்துடுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு குளத்தை நல்லா வணங்கிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளிச்சிட்டு அப்புறம்தான் அந்த குளத்து உள்ளே நம்ம கால் வைக்கணும். அது முன்னாடி காலெலாம் வைக்கக்கூடாது. குளத்தை வணங்கிட்டு வணங்கின அப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையை தெளிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்முடைய காலே அந்த குளத்திலே படணும். அப்புறம் கால் அலம்பிட்டு வந்து கொடிமரத்தில் வந்து வணங்கிட்டு உள்ளே போங்க. அதாவது இதில் வந்து சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. சிவன் கோயிலில் வந்து நீங்கள் நேராக போய்ட்டு எல்லா சாமியும் பார்த்துட்டு வந்து அப்புறம் தான் கடைசியாக கொடிமரத்தை வணங்கணும். ஆனால் பெருமாள் கோயிலை பொறுத்த அளவுக்கு கொடிமரத்தில் கீழே வ விழுந்து வணங்கி அப்புறம்தான் உள்ளே போகணும். சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் உள்ள வித்தியாசம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க இது. அபிஷேகம் பண்ணுற நேரத்தில் சாமியை வந்து சுற்றக்கூடாது. நிறைய இடத்துல நான் பார்க்குறேன், அபிஷேகம் பண்ணுற டயத்தில் சரி அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம போய் கோயில் சுற்றி வந்துடலான்னு சொல்லிட்டு சுற்றி வராங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. எந்த கோயில்லையும் அபிஷேகம் நடக்கும்போது கோயில் சுற்றி வரக்கூடாது. அது வந்து பாவம்னு சொல்லுவாங்க. இந்த தவறு செய்ய வேண்டாம். அபிஷேகம் நடக்கிற டயத்தில் காத்திருந்து அபிஷேகம் முடிஞ்சப்புறம் தீபாரணை காட்ட காட்டின அப்புறம்தான் நீங்கள் கோயில் சுற்றி வாங்க, கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது அர்ச்சனை. இந்த அர்ச்சனை பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த கோயில் சாமிக்குன்னு கொண்டு வர பிரசாதம் வலது கையில் இருக்கவே மாட்டேங்குது. நீங்களே பாருங்கள், நிறைய பேருக்கு இடது கையில் தான் கொண்டு வருவாங்க. அர்ச்சனை முடிச்சிட்டு கொண்டு போனாலும் அந்த இடது கையில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அது என்னன்னு தெரியல. மற்ற ஹேண்ட்பேக்கு பையி பார்த்தீங்கன்னா எல்லாம் வலது பக்கம் தான் இருக்குது. சாமியோட பிரசாதம் மட்டும்தான் இடது கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாத பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். ரொம்ப ரொம்ப நல்ல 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 விஷயம் இருக்குது இதில். கேட்டுட்டு நீங்களும் கொஞ்சம் நிறைய பேருக்கு சொல்லுங்கள்.
எந்த பிரசாதம் எடுத்துகிட்டு போனாலும், நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்தாலும் கோயிலேருந்து எடுத்துகிட்டு போனாலும் வலது கையில் எடுத்துகிட்டு போங்க. மினிமம் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அங்கே கோயில்லையும் வாங்கலாம், தப்பு இல்லை. அவங்களோட வியாபாரத்தை வந்து இது பண்ணதான் நினைக்க வேணாம். தேங்காவும் பழமும் வெத்தலை பாக்கும் தண்ணியில் அலசிட்டு எடுத்துகிட்டு போங்க. ஆனால் கோயிலுக்கு போகிறது போகிறீங்கன்னா பூ மட்டும் கழுவிட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது. மெயினாக தான் பூ வந்து கோயிலுக்கு போகும்போது பூவை வந்து தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது. மற்ற எல்லாமே கழுவிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து தீபம், அந்த அர்ச்சனை முடிஞ்ச அப்புறம் தீபம் காட்டுவாங்க. தீபம் காட்டும்போது நிறைய பேர் வந்து கண்ணை மூடிடுறாங்க. கண்ணை மூடிட்டு தான் சாமி வேண்டுறாங்க. பண்ணவே கூடாது. தீபம் காட்டுற டயத்தில் தான் சாமியோட முகம் நமக்கு ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். அதால் தீபம் காட்டும்போது நம் இமைகள் மூடவே கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இது. நிறைய பேர் தீபம் காட்டும்போது மனதார வேண்டு நினச்சிக்கிட்டு கண்ணை மூடிட்டு வேண்டுவாங்க. தீபம் காட்டுற டயத்தில் மட்டும் கண்ணு மூடவே கூடாது. ஏன்னா அந்த டயத்தில் தான் அவங்களுடைய முகமே நமக்கு தெரியும். அதால் தீபம் காட்டும்போது கண் மூடிட்டு வணங்காதீங்க. அதே மாதிரி பிரசாதம் பிரசாதம் கொடுக்கும்போது வலது கையில் வாங்கிட்டு அப்படியே சாப்பிடக்கூடாது. வலது கையில் வாங்கி இடது கையில தான் எடுத்து சாப்பிட்ணும். நீங்கள் தொன்னையில் கொடுத்தாலும் சரி, தட்டில் கொடுத்தாலும் சரி, கையில் கொடுத்தாலும் சரி, எந்த பிரசாதம் கையில் வா இடது கையில் வாங்கினாலும் அந்த இடது கையில் இருந்து வலது கையில் மாற்றிட்டு அப்புறம் தான் சாப்பிட்ணும். அப்படியே கையில் எடுத்து வலது கையில் எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடாது. அது வந்து ச பிரசாதம் வந்து எச்சில் படுற மாதிரி இருக்கும். அதனால் இடது கை வ வலது கையில் எடுத்து இடது கையில் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். புஷ்பம் கோயிலில் வந்து அந்த பூவெல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள். அந்த பூ வந்து ஒன்று லேடிஸ் வந்து தலையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா அலுவலகத்தில் இல்லை கல்லாப்பெட்டி இருக்கும் அதை வச்சுக்கலாம். இந் இந்த புஷ்பத்தை எடுத்து போய் மற்ற தெய்வங்களுக்கு வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், அலுவலகத்துலேயோ கடையிலையோ சாமி படம் இருக்கும், வீட்லேயும் சாமி படம் இருக்கும், அதை வைப்பாங்க நிறைய பேர். அதெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு சாமிக்கு படைத்த புஷ்பம் இன்னொரு சாமிக்கு வைக்கக்கூடாது. ஓகேவா? இது ஒரு ஒரு நல்ல ஒரு நிறைய பேர் பண்ணுறதால இது சொல்கிறேன். அதே மாதிரி சாமி கும்பிடும்போது சில பேர் முத்தம் கொடுத்துட்டே கும்பிடுவாங்க. அதெல்லாம் அது யதார்த்தமாக வருதுன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு தெரியல. அதெல்லாம் பண்ணாமல் நல்லா ரெண்டு கை எடுத்து நல்லா வணங்கி, இல்லைன்னா கை தூ தூக்கி வணங்கி கூட ரொம்ப நல்லது. முத்தம் கொடுத்துக்கிட்டு வணங்குறது அது வந்து அவ்வளோவா சிறப்பாக தெரியல. நல்லா கை கூப்பி வணங்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சடாரி, இந்த பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா இந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தத்தை வாங்கின உடனேயே நம்ம என்ன அடுத்தது பண்ணுவோம், அப்படியே தலையில் தேய்ச்சிப்போம். அந்த மாதிரி பண்ணவே கூடாது.
அது தீர்த்தத்துக்கு அடுத்தபடியாக வர்றது பார்த்திங்கன்னா சடாரி வரும். அந்த சடாரி திரும்ப நம்ம தலையில் வைக்கும்போது அந்த சடாரியில் நம்ம எச்சில் அதில் படும். அதனால் தீர்த்தம் கொடுக்கும்போது நீங்கள் தலையில் தேய்க்க வேண்டாம். இப்படி தேய்ச்சிங்கன்னா அடுத்து சடாரி வந்து வரும்போது அந்த சடாரி எச்சில் படும். சடாரி மேலே இருக்கிறது பெருமாளுடைய பாதம். அந்த பாதத்தை நம்ம எச்சில் படுத்தக்கூடாது. நல்லா தீர்த்தம் எடுத்து குடித்த உடனே ஏதோ ஒரு துணியில் நீங்கள் தொடச்சிக்கிங்க. தலையில் தேய்க்கவே கூடாது. நிறைய பேர் தீர்த்தம் ஆன உடனேயே வந்து தலையில் தேய்ச்சிக்கிறாங்க. அடுத்தது சடாரி வரும்னு அவங்களுக்கு கவனம் கவனக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து சாமி கும்பிட போவாங்க. சாமி கும்பிட போகும்போது அந்த கோயில் மூடி இருக்கும். ஆஹா என்ன மூடி இருக்கே, சாமி கும்பிட முடியலையேன்னு மன சஞ்சலத்தோடு போவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கோயிலோட மூலஸ்தானத்துக்கு மேலே கலசம் இருக்கும் பாருங்கள். மூலஸ்தானம் நேர் கலசம் இருக்கும். அந்த கலசத்தை வணங்கினாலே போதும், சாமியை கும்பிட்ற பலன் அதில் கிடைக்கும். அதுக்காக சஞ்சலப்படுத்திக்க வேணாம். கோயில் மூடி மூடி இருந்துச்சுன்னா மூலஸ்தானத்துக்கு மேல் உள்ள கலசத்தை நீங்கள் வணங்கினா மூலஸ்தானத்தை வணங்கின பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எல்லா கோயிலையும், சிவன் கோயிலையும், எந்த கோயிலையும் நீங்கள் வந்து சாமி முகத்தை பார்த்தே கும்பிடலாம். ஆனால் பெருமாள் கோயிலை மட்டும் அவங்களுடைய த கால் பாதத்தில் இருந்து நான் ஃபஸ்ட்டு வணங்கணும். நிறைய கோயிலில் பெருமாளுடைய க பாதத்தையே காட்ட மாட்டாங்க, மூடி வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் சில விசேஷ நாளை மட்டும்தான் ஓப்பனில் வச்சுருப்பாங்க. அப்போ கூட அச்சார் சொல்லுவார், காலை நல்லா வணங்கிங்க, பெருமாளுடைய திருவடி வணங்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதால் பெருமாளுக்கு நம்ம முதல்ல வணங்க வேண்டியது அவங்களுடைய வந்து பாதம் தான். பாதத்தை வணங்கின அப்புறம் தான் அவங்களுடைய திருமேனியும் முகமும் பார்க்கணும். நிறைய தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். இன்னும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தே தகவல் கொண்டு வந்து சொல்கிறேன். இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியும் தெரியல. நீங்கள் ஷேர் பண்ணால் தான் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் மாற்றிப்பாங்க. வேற ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.